ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியோடைய இன்றைய பகுதிக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியில் நிறைய நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வரோம், திவ்ய தேசங்களுடைய சிறப்புகளை தெரிஞ்சுட்டு வரோம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள்லாம் அந்த திவ்ய தேசத்தை பற்றி எப்படியெல்லாம் பாடியிருக்கா, அந்த பெருமாளெல்லாம் எப்படி வர்ணிச்சிருக்கா, பெருமாள் எப்படியாப்பட்ட லீலைகள்லாம் புரிஞ்சிருக்கார், இது எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இன்னைக்கு திருப்பாவையுடைய இருபத்தி மூணாவது பாசுரம் ரொம்ப விசேஷமான பாசுரம். மாரி மலை முழைஞ்சில் மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம். அற்புதமான பாசுரம். அத் பாசுரமே அற்புதம்னா அதோடைய விளக்கம் அதை விட அற்புதமா இருக்கும். அடுத்தது திவ்ய தேச வைபவம். இன்னைக்கு எந்த திவ்ய தேசத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னா, வைணவ திவ்ய தேசங்கள் அனைத்திற்கும் ஆணிவேராய் அமைந்திருக்கும் திருவரங்கம். பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், பெரிய கோவில் எல்லாமே பெருசு. அந்த திருக்கோவில்ல எல்லாரும் வந்து ரெடியாக காத்துன்றோங்க. நம்ம ஒரு அற்புதமான டிராவல் பண்ண போகிறோம் into the pasuram and to Srirangam. Varun Srivatsan இன்னியோடைய எபிசோட அவ்வளவு விசேஷமாக நம்ம எல்லாருக்காகவும் கொடுக்கறதுக்கு காத்துன்னு இருக்கார். பாசுரம் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கமும் திவ்யதேச வைபவமும் எல்லாரும் சேர்ந்து இப்போ அனுபவிக்கலாம்.
மாரிமலை முயன்றில் மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூனி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்ற நின்றனே போந்தருளி கோப்புடைய கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோரும்பாவாயே. அதாவது மாரி மழை, மாரி என்றால் மழை காலத்துல, மாரி மழை பொய்தல் காலத்துல சிங்கம் என்ன பண்ணுமா, எழுந்து சிங்கம் வந்து எப்படி என்ன பண்ணுனா எழுந்து தன்னுடைய முடியை விரித்து கொண்டு கனல் போன்ற எப்பாடும் பேருந்துதறி மாறி மலம் மண்ணு கிடந்துறங்கும். அதாவது மழை காலத்துல இருக்கக்கூடிய சிங்கம் வந்து தூங்கிட்டு இருக்குமா தன்னோட இருக்கு தன்னோட குகையில, கேவ்ல, பிலத்துல. அப்ப இந்த நேரத்துல சிங்கமானது அது முடிந்தோன அறிவுற்று தீ விழுத்து, அப்ப திடீர்னு அது முடிந்தோன எழுந்து கனல் போன்ற கண்களை உடைய அந்த சிங்கம் அறிவிற்று தீ விழித்து அப்படியே அறிவிற்று நெருப்பு போன்ற கண்களை கொண்டு பார்க்கின்றது அப்படின்றது சொல்ற ஆண்டாள். வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேருந்துதறி, அதாவது எல்லா ஒரு கிலுக்குள்ள பரி எல்லா இதையும் அப்படியே வந்து பறக்கும்படி அந்த உள் மயிர்களை எல்லாம் அப்படியே தள்ளிட்டு கர்ஜனை இடுமான் சிங்கம். அப்படிப்பட்ட சிங்கமானது சிம்மம். அது மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்ட சிங்கம் என்னைக்குமே என்ன பண்ணாரு, ராஜ கம்பீர நட போடும். சிங்கம்ன்றது என்னைக்குமே காட்டு ராஜா, அது தனியா தான் வரும், சிங்கம் தனியா தான் வரும் அப்படின்னு சொல்லுவாள்ல. அந்த மாதிரி எப்பாடு மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு நீ போதருமா போலே நீ பூவை பூவண்ணா, பெருமாளோட திருமேனி புஷ்பம் போன்ற அன்றலந்த தாமரை போன்று இருக்கின்றது, புஷ்பம் போன்று இருக்கின்றது அப்படின்றது காயாம்பூ போல, அதாவது சங்க மலர்ல ஒன்றான காயாம்பூ போன்ற நிறத்தை உடையவன் பெருமாள்.
அதன் போன்ற நிறத்தை உடையவன் நீ. பூவை பூவண்ணா அப்படின்ற உன் கோயில் முன்னே, உன் கோவில்னா அவனுடைய நம் திருமாளிகை, அங்கிருந்தும் அங்க இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய திருவடிகளை நாங்கள் வந்து சேவிக்கிறோன்றோம். பிரானே உன்னுடைய திருக்கோவில்ல வந்து ஆஸ்தானத்துல எழுந்தருளி சன்னிவேசத்துடைய லோகாந்தர ஆத்மா சிம்மாசனத்திலிருந்து, யா சிம்மாசனம்னா பெருமாள் உட்கார்ந்துருக்கிறது வந்து சிம்மாசனம், சேசபரியங்காசனம்ன்றது சிம்மாசனம். அவனுக்கு இப்படி உட்காந்துருக்கான் நரசிம்மன் மாதிரி. நரசிம்மன் தான் மாரி மலை முழஞ்சில் உடற்கண்ணும் கிடந்திருக்கும் சீரிய சிங்கம் அந்த நரசிம்மன். கோளரி மாதவன் வான வாரண ஆயிரத்துல சொல்றான் ஆண்டாள் பெருமாளை கோளரி மாதவன் அப்படிங்கிறான். சிம்மம் போல நடந்து வரான் அவன். நீ பூவை பூவன்னா உன் போதருமா கோயில் யாம் வந்த காரியம், நாங்க வந்த காரியத்தை நீ நிறைவேற்றுவாயாக அப்படின்னு சொல்லி முடிச்சிடறான் ஆண்டாள். சொல்லி முடிச்சிடறான் அந்த பாசுரத்துல. நாங்க எந்த காரியம் கொண்டு உம்மை நாம் சேவிக்க முடியும் அதனுக்கு நீ தயை கூர்ந்து அருள் புரிவாயாக, விக்னம் இல்லாமல் அதனை தெரிந்து கொண்டு சர்வஜனான எம்பெருமானே நீ அருள் புரிவாயாக அப்படின்னு சொல்லி முடிச்சா. இப்ப இன்னைக்கு இதுல பாடின திவ்ய தேசம் வந்து திருவரங்கம்னு பேரு. இருக்கிறதுலே எல்லா திவ்ய தேசத்துக்கும் தலைமையிடம் ஸ்ரீரங்கம். தலபுராணம் வந்து எல்லாருக்கும் தெரியும் தெரியும்னு நினைக்கிறேன். அடியேன் இக்ஷ்வாகு குலதனத்துடைய இதுக்குடைய தொடர்புடைய கோவில், பெரிய கோவில்னு பேரு. தீர்த்தம் காவேரி கொள்ளிடம், சந்திர புஷ்கரணி விமலாகிருதி தீர்த்தம், விமானம் பிரணவாகார விமானம். த பெருமாள் ரங்கநாதன் என்கிற பெரிய பெருமாள், தாயார் ரங்கநாயகி தாயார், உற்சவர் நம்பெருமாள் என்கிற அழகிய மணவாளன், தாயார் பெரிய பிராட்டியார் என்கிற ரங்கநாயகி தாயார். பெருமாளுக்கு மொத்தம் இங்க அஞ்சு பேர் உண்டு. சேர ஸ்ரீதேவி, பூதேவி, ரங்கநாயகி தாயார். அது போக சேரகுலவல்லி நாச்சியார், ஆண்டாள், சேரகுலவல்லி நாச்சியார், துலுக்க நாச்சியார், அஞ்சு பேர் எம்பெருமானுடைய மணாளன்கள், பிபி நாச்சியார். அது மட்டும் இல்ல, ராமானுஜர குருவான பெரிய நம்பிகள், வடக்கு திருவீதி பிள்ளை, இவ பிள்ளை லோகாச்சாரியார், இவ எல்லாரும் அவதாரம் பண்ண ஊர் இது. அது மட்டும் இல்லாத இருநூத்தி நாற்பத்தி ஏழு பாசுரங்களால் மங்களமாசனம் செய்யப்பட்ட கோவில். ராமானுஜர் சரணாகதி கத்தியம், ரங்க கத்தியம், வைகுண்ட கத்தியம் இது மூன்றையும் அருளி செய்த திருக்கோவில். எம்பெருமானாரோட தானான திருமேனி அமர்ந்த திரு அமைந்த திருக்கோயில். கோவிலே வந்து பெரிய கோவிலுக்கு தலபுராணம்ன்றது எப்படின்னா, ஆயிரம் வருஷம் பிரம்மா சத்தியலோகத்திலேருந்து தவம் பண்றார் இந்த இதுல. அதாவது பெருமாளுடைய அடிமுடியை காண வேண்டும்னு பெருமாளுடைய ரூபத்தை காணணுன்றதுக்கோசம் தங்கி பிரம்மா ஆயிரம் வருஷம் தவம் பண்றாராம். அப்ப பெருமாளுக்கு கண்டே பிடிக்க முடியல. பிரம்மா ஒரு கட்டத்துல நீருள்ள நீந்தி நீந்தி போய் பார்க்கிறார், கண்டே பிடிக்க முடியல எம்பெருமானுடைய ஸ்வரூபத்தை. அப்ப திடீர்னு பிரம்மா தன்னுடைய விஷயத்துல தோத்து போக என்ன பண்றாருன்னா, இந்த விஷயத்துக்கு வந்து திடீர்னு ஒரு குரல் கேட்கறது பிரம்மாக்கு, நான் தான் உன் அப்பன் அப்படின்னு பகவான் பேசுறானா. அப்ப பகவான் பேசும்போது என்ன விஷயம், நான் தான் உன் அப்பன்னா அப்போ உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் அவன் தான் அப்பா, தாயார் தான் அம்மா, பெரிய பெருமாள் தான் அப்பா, தாயார் தான் அம்மா எல்லாருக்கும். இப்போ இது எல்லாருக்கும் சேர்ந்து பேசின வார்த்தை ஆயிட்டு இருக்கு இந்த வார்த்தை.
அடுத்த விஷயம் என்னதுன்னா, இப்ப இதுக்கப்புறம் பிரம்மா என்ன பண்றான், தன்னுடைய இவனை இந்த எம்பெருமானே மஸ்தியமாகவும் அன்னமாகவும் ஹயக்ரீவனாகவும் அவதாரம் எடுத்தான். நான் பலவாறாக கடவேன் என்று எம்பெருமான் சங்கல்பம் செய்தான் என்று சாந்தோக்கிய உபனிஷத்துல வருது. ததை உபனிஷத்துல வருது, ததைச்சத பகுஷ்யாம் பிரஜா ஏய அப்படின்னு ஒரு மந்திரத்துல வருது இது. அடுத்தது இந்த கோவில்ல பிரம்மா அப்புறம் என்ன பண்றான், எம்பெருமானை பிரத்யட்சமா காண்றதுக்கோசரம் என்ன பண்றான்னா, நான்முகனான அவன் என்ன பண்றான், சதுர்முக பிரம்மா போயிட்டு ஆயிரம் வருஷம் தவம் பண்றான். சதுர்முக பிரம்மா ஸ்ரீரங்கத்துல ரங்க பெருமாளை சேவிக்கணும்னு. அப்போ இந்த ஆயிரம் சதுர்யுகத்தோட முடிவுல ஒரு நாள் திருப்பார்கடல்லேருந்து ஜெகஜோதியா ஆயிரம் சூரியன் ஒழிக்கிறதுக்கு போலவே என்ன ஆகுதுன்னா, பிரணவாகார விமானத்தோட ரங்கநாதர் தோன்றார் திருப்பாற்கடல்ல. அப்ப சத்தியலோகத்துல அதை எடுத்துன்னு கொண்டு போயிட்டு பிரம்மா ரொம்ப அகமகிழ்ந்து பெருமாளை சேவித்தேன் என்று பிரணவாகார விமானத்திலிருந்து என்ன பண்றான், பிரம்மாவை தான் முதல்ல திருவாராதனம் பண்றான் எம்பெருமானுக்கு. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, சூரியனுடைய புத்திரன், அப்ப எல்லாரும் வந்து சேவிக்கிறா, சூரியன், பிருகு, நாரதர் எல்லாரும் வந்து சேவிக்கிறா, முப்பது முக்கோடி தேவர்கள், இந்திரன் எல்லாருமே வந்து சேவிக்கிறா. அப்ப சூரிய குலத்துல தோன் சூரியனும் அங்க வந்து சேவிக்கிறார். சூரியனுடைய புத்திரன் வந்து மனு. அந்த மனு வந்து மனுவோடைய புத்திரன் வந்து இக்ஷ்வாகு. ஓகே, இக்ஷ்வாகு என்ன பண்றான்னா, இக்ஷ்வாகு போய் இந்த இடத்துல போயிட்டு வந்து தியானம் பண்றான் பயங்கரமா பெருமாளை சேவிக்கணும்னு. அப்ப இந்திரன் வந்து கோச்சுன்ட்டு என்ன பண்றான், ஐயோ இவன் ஏன் லோகத்துக்கோசரம் தான் தவம் பண்றானான்னு கேட்டுட்டு பார்த்தா அவன் மேல வந்து மின்னல் எல்லாத்தையும் ஏவ பாக்குறான். ஆனா அதை அவன் ஒன்றும் பண்ணல. அப்ப பெருமாளே வந்து சமாதானம் சொல்றாரு, இல்ல அவன் உன்னுடைய லோகத்துக்கோசரம் தவம் பண்ணல, அவன் பதவிக்கோசரம் தவம் பண்ணல, அவன் என்ன பாக்குறதுக்கு பண்றான், அவனை விட்டுரு அப்படின்னாரான். சரியேன்னு சொல்லிட்டு என்னதான் பெருமையை போயிட்டு இடிமின்னாலும் எல்லாம் நிறுத்திட்டான் இந்திரன், அவனோட தவத்தை கலைக்க முடியலையா. அப்ப பெருமாள் என்ன ஆனார்னா, பிரம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுவே ஆயிரம் வருஷம் ஆயிரம் சதுர்யுகம் தவம் பண்ணி அவர் ரங்கநாதரை வந்து கிடைச்சார் பார்க்கடல்லேருந்து. இப்ப இக்ஷ்வாகு கொஞ்சம் ஈஸியா கிடைச்சிடுச்சு. பெருமாளுடைய ரங்க விமானம் இக்ஷ்வாகு கிட்ட வந்துதான். அப்ப இக்ஷ்வாகு கிட்டேருந்து வர ஆரம்பிச்ச அந்த ரங்க விமானம் முதல்ல யார்கிட்ட வந்ததுன்னு கேட்டா திலீபன் கிட்ட வந்தது. இக்ஷ்வாகு குலத்தை சேர்ந்த திலீபன். திலீபனுக்கு அடுத்தது அஜ அஜன் கிட்ட வந்தது. அஜன் அடுத்தது ரகு, ரகுக்கு அப்புறம் தசரதர் கிட்ட வந்தது. சரியா, ராமரோட தலைமுறைகள் இவாள்லாம். தசரதன், தசரதனுடைய தலை சுயம்பாவ மனு இக்ஷ்வாகு குல வம்சம் அப்படின்னு பேரு. தசரதருக்கு அடுத்தது யார்கிட்ட வந்ததுன்னா ராமர் கிட்ட வந்தது. அப்ப ராமர் வந்து திருவாராதனம் பண்ணதுனால இவருக்கு பேர் பெரிய பெருமாள் அப்படின்னு பேர் வருது. சரி, இப்ப இங்க ஒரு சந்தேகம், ராமர் தான் பதினாலு வருஷம் வனவாசம் போயிட்டாரு அப்பா பேச்ச காப்பாத்துறதுக்கோசரம் அப்படின்னா யார் ஆராதனை பண்ணியிருப்பான்னா பரதாழ்வான் தான் பண்ணியிருப்பான் கண்டிப்பா. அதுதான் உண்மை பேரா புலப்படுறது. பரதன் தான் ஆராதனை பண்ணியிருப்பான் பெருமாளை. அதனால ராமர் ஆராதனை பண்ண பெருமாள் பெரிய பெருமாள்னு ஆகிறது. பிறகு எல்லாருக்கும் தெரியும், ராமர் வந்து ராவண சம்ஹாரம் முடிச்சதுக்கு அப்புறம் அயோத்தியைக்கு வரார் கிளம்பி புஷ்பக விமானத்துல.
அப்ப வரும்போது விபீஷண ஆழ்வானும் கூட வரார். அங்க என்ன பண்றாருன்னா, விபீஷணனுக்கு வந்து ராமர் வந்து என்ன பண்றாருன்னா, இவ்வளவு தனக்கு ஹெல்ப் பண்ணினதுக்கு பரிசு கொடுக்கணும்ன்றது ராமர் ஆசைப்படுறார். இப்ப பரிசா இவனுக்கு என்ன கொடுக்கலான்றதுல போது ஸ்ரீரங்க விமானத்தை அவனுக்கு பரிசா கொடுக்குறார். ரங்கநாதரோட சேர்ந்த ஸ்ரீரங்க பிரணாகார விமானத்தை அவனுக்கு அதை கொடுக்கும் போது அதை எடுத்துன்னு விபீஷணன் ஆகாய மார்க்கமா பறந்து போறானா. இப்ப பறந்து போகும்போது காவேரி கொள்ளிடங்கிற இரு நதிக்கு நடுவுல இறங்கி அப்ப அவனுக்கு சந்தியாவந்தன காலம் வந்துருத்தான். சந்தியாவந்தன காலம் வந்துருத்தான். இந்த நேரத்துல வந்து அவன் இறங்கி சந்தியாவந்தனம் பண்ண வேண்டிய வேலையில அவன் என்ன பண்ணா, நடந்து இந்த இடத்துலதான் வந்து அவன் நடத்தினது ஆதி பிரம்மோற்சவம்னு பேரு. பெருமாளுக்கு முதல்ல இந்த இடத்துல நடத்தினதுக்கு பேர் ஆதி பிரம்மோற்சவம். இந்த இடத்துல சந்தி பண்ணிட்டு ஆதி பிரம்மோற்சவத்தை விபீஷணர் முதல்ல நடத்தினாராம். அப்ப பெருமாளை வந்து எடுத்துன்னு திருப்பி இலங்கைக்கு போகணும்னு பார்க்கும்போது வந்து அவரால் எடுக்க முடியல. ரங்கநாதர் வந்து பூமியில ஊனிட்டாராம். அப்ப ரங்கநாதர் வந்து அசிரீரி சொல்றாராம், காவேரிக்கும் கொள்ளிடத்துக்கு நான் வந்து காவேரிக்கு சத்தியம் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி வந்து நான் இரு மாலையா வந்து வரும் காவேரியும் கொள்ளிடமும் வடத்திரு காவேரிக்கும், அதுக்கு நடுவில் நான் வந்து சயனம் கொள்வேன்னு சத்தியம் பண்ணியிருந்தேன் இந்த தீவுல. இதனால வந்து நான் காவேரி கொடுத்த சத்தியப்படி நான் இங்கேயே பயணம் கொள்ள விரும்புறேன், பள்ளி கொள்ற ஆசைப்படுறேன் விபீஷணா, இருக்க ஆசைப்படுறேன், நீ தயவுசெய்து கிளம்பி இலங்கைக்கு போ அப்படிங்கிறானா. ஏன்னா இதுக்கு பின்னாடி இன்னொரு காரணமும் இருக்கு. ரவிதர்மவர்மனுங்கிற சோழனும் வந்து ஆசைப்பட்டு சேவிக்கிறான் ரவிதர்மவர்மன். அதுக்கு அடுத்தது வந்து யாரு, விபீஷணனுக்கு ஒரே வருத்தம். அப்ப நான் பெருமாள் இல்லாம என்ன பண்ணுவேன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, கவலையே படாத, நான் இலங்கையை நோக்கி படுத்துக்கிறேன், கவலையப்படாத, என்னோட நான் ஒரு திசை இலங்கையை நோக்கி திருப்பிக்கிறேன், நான் இலங்கையை நோக்கியே படுத்துட்டு இருப்பேன், என் பார்வை இலங்கையை நோக்கி இருக்கும் அப்படின்னு சொல்றாரா. இதை தான் தொண்டரடி புடியாழ்வார் இந்த பாசுரத்துல திருமாலையில சொல்றார். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுளந்தை அரவண துயிலுமா கண்டு உடன குறுகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே அப்படின்னு அழகா சொல்றார். இப்ப இலங்கை நோக்கி குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின் தென் திசை, தென்னோட தெற்கு திசை இலங்கை ஸ்ரீலங்கா இருக்கு. அங்க பாட்டு விபீஷணனுக்கு பிரத்யட்சம். அப்ப விபீஷணன்ட்டையும் பெருமாள் சொல்றார், நீ ராட்சசன், உனக்கு யோக சக்தி இருக்குப்பா, நீ அதனால டெய்லி வந்து என்னை பூஜிக்க முடியும், ஆனா இவாளெல்லாம் சராம்சர்கள், இவாளால பண்ண முடியாது, நீ அது நிராம்சன், உனக்கு அந்த சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா, சரி அப்ப விபீஷணன் இன்னமும் கூட ராத்திரி வந்து அந்தர்யாமி நீ வந்து நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டார் விபீஷண ஆழ்வார். விபீஷண ஆழ்வார் அந்த ராத்திரியும் கூட வந்து ரங்கநாதர் வந்து சேவிச்சு போற. இலங்கையர்த்தன் வைப்பாடு இலங்கையர்கோன் வைப்பாடு செய் கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, இலங்கையர்கோன் வைப்பாடு செய்யும் கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே தொண்டரடிப்பொடி அவர் தன்னோட திருப்பள்ளி எழுச்சியில சொல்றாரு. அப்படின்னா விபீஷணன் ராத்திரி வந்து அவனை அவரை பூஜிக்க அவனை பூஜிக்கக்கூடிய திருக்கோவில் இது. இன்னும் கூட ஸ்ரீரங்கத்தை பார்த்தோன்னா நாய் கேட்டான் வாசல்னு இருக்குது. பக்கத்துல விஸ்வக்சேனர் சன்னதியில விபீஷணனுக்கும் ஆஞ்சநேயனுக்கும் தனி சன்னதி இருக்கு. போற பெருமாள் விஸ்வக்சேனர் அங்குரார்ப்பணம் புறப்பாடு எழுந்தருளும் போது விஸ்வக்சேனனும் விபீஷணனும் கூட எழுந்தருள்வார். ஆக விபீஷணனுக்கும் சன்னதி உண்டு இந்த கோவில்ல.
இடம் தான் பெருமாள் விபீஷணனுக்கு இடம் கொடுத்துட்டாரு இந்த இடத்துல. அது மட்டும் இல்லாம அப்புறம் ஒரு கட்டத்துல காவேரியில வெள்ளம் வந்து என்ன ஆச்சுன்னா, ரவிதர்மவர்மனோட காலத்துல அப்புறம் கிள்ளி வளவன் ஒருத்தன் ஸ்ரீரங்கத்தை ஆண்டுட்டு இருந்தான். அந்த டைம்ல என்னாச்சு, ஒரே காவேரியில வெள்ளம் வந்து ஸ்ரீரங்க விமானமே வந்து மணல் மூடி போயிட்டான், மணல் மூடி போச்சான். அப்போ ஒரு கட்டத்துல என்ன ஆச்சு, அந்த ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய இதுல இப்ப ஸ்ரீரங்கத்து பெருமாள் வந்து தன்னை வெளிப்படுத்திக்கணும்னு ஆசைப்பட்டாராம். ஒரு நாள் கிள்ளி வளவ சோழன் வந்து வேட்டைக்கு போறான். வேட்டைக்கு போகும்போது அன்னைக்கு ஏதோ ஒரு புதையல் கிடைக்கும்னு அவனை முந்திட்டு இருந்தது. ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃபீலிங். அதன் பிராகாரம் அவன் வந்து என்ன பண்றான், வேட்டைக்கு போகும்போது வேட்டையாடி முடிச்சு கலப்பு தீர ஒரு இடத்துல உட்காந்துக்கிறானா. உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு கிளி வந்து ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு இருந்தது. இந்த மந்திரத்தை நல்லாவே கேளுங்கோ. காவேரி விரஜாஸ்தேயம் வைகுண்டம் ரங்க மந்திரம் தம் வாசுதேவம் பிரத்யக்ஷம் பரமம் பதம் விமானம் வேத ஸ்ருங்கம் மகாத்புதம் ஸ்ரீரங்கசாயி பகவான் பிரணவர்த்த பிரகாசா அப்படின்னு ஸ்ரீரங்க மகாத்மிய மந்திரம் இது. அதாவது காவேரியில் இருக்கிற விரஜா நதிய, விரஜ வைகுண்டத்தில் இருக்கிற விரஜா நதியே தான் காவேரி, வைகுண்டம் ரங்க மந்திரம் தான் வைகுண்டம். பிரத்யக்ஷ பரவாசுதேவனே பரமபதத்திலிருந்து வந்தவர், பிரத்யக்ஷம் பரமம் பதம். விமானம் வேத சிருங்கம் மகாத்புதம். அந்த விமானத்தோட நாலு கலசமும் நாலு வேதம். வேத சிருங்கம் அற்புதமான விமானம். ஸ்ரீ ரங்கசாயி பகவான் ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்டிருந்த ரங்கசாயி பகவான் பிரணவர்த்த பிரகாசகா, பிரணவ ரூபமா அவன் தான் எழுந்தருளியிருக்கான் பிரத்யட்சமா சுயம்புவா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது அந்த கிளி. இவனுக்கு ஒரே ஆச்சரியம், எதுக்கு இந்த கிளி இந்த மந்திரத்தை சொல்லணும், ரங்கா ரங்கா ரங்கான்னு சொல்லிட்டு இருந்தது அந்த கிளி. சரின்னு மறுநாள் கூட இதே மந்திரம் ஒலிச்சுட்டு இருந்துதான். பார்த்தபோது பூமி அகழ்ந்தெடுத்து பார்த்தபோது பெருமாளோட பிரணவாகார விமானம் தென்பட்டுது. அப்புறம் வந்து மெது பெருமாளை எடுத்து மெது மெது மெதுவா கோவிலை வந்து கட்டி பிரதிஷ்டை பண்ணி பெரிய பிராகாரமா கட்டினா கோவிலை. முதல்ல ரவிதர்மவர்மா திருச்சுற்று, அதுதான் ஸ்ரீரங்கம் மூலஸ்தானத்துக்கு பின்னாடி இருக்கிற சுற்று முதல் பிராகாரம். அதுக்கப்புறம் ஒரு நந்தக சோழன் திருச்சுற்று, அப்புறம் ஒரு ஒரு திருச்சுற்றா வருது ஆலிநாடன் திருச்சுற்று, இப்படின்னு ஏழு பிராகாரம் மொத்தம். சப்த பிரகார மத்தியேன்னு வருது பட்டர் சொல்றக்கூடிய தோற்றம். சப்த பிரகார மத்தியே ஏழு பிராகாரம், ஏழு விமானம், பெரிய பெருமாள், பெரிய தாயார், பெரிய திருவடி, பெரிய வாத்தியம், பெரிய அவசரம், எல்லாமே பெருசு இந்த கோவில்ல. இருநூத்தி நாற்பத்தி ஏழு பாசுரங்களால் மங்களாசாசனம் பண்ணப்பட்ட திருப்பதி முதல் திருப்பதி. ராமானுஜருக்கு இங்க தானான திருமேனி இருக்கக்கூடிய ஒரே சன்னதி. மேட்டழகிய சிங்கர், முக்கியமா மேட்டழகிய சிங்கர் இங்கதான் கம்பர் இங்கதான் தன்னுடைய ராமாயணத்தை அரங்கேறினார். அது மட்டும் இல்ல, ரங்கநாதர் வந்து கம்பர் கிட்ட சொல்றாரு, நீ நம் சடகோபனை பாடவில்லையேன்னு சொன்னதுனால கம்பர் வந்து முதல்ல சடகோபர் அந்தாதி பாடினது ஸ்ரீரங்கத்துலதான். நாதமுனிகள் முதலானோர் அங்கம் வகிக்க கம்பர் தன் ராமாயணத்தை ஏற்றினாராம். அதுல இரணியன் வதை படலம் அப்படின்னு ஒரு படலம் வருதான். அப்ப ஒரு பாசுரத்துல சொல்லும் போது நரசி சிரித்தது செங்க சீயம் அப்படின்னு சொல்ற இடத்துல நரசிம்மர் அப்படியே மேட்டழகிய சிங்கர் வந்து திருமங்கையாழ்வார் பிரதிஷ்டை பண்ண மூர்த்தியா அவரு. அப்ப அப்படியே அச்சாரூபியா இருந்த நரசிம்மர் சிரிச்சுட்டாராம். ஆம் ஹாஹா அப்படின்னு சொல்லிட்டு கையை இப்படி தூக்கினார்.
ஆம் ஏற்றோம் அப்படின்னு காட்டினாராம். இன்னமும் கூட நீங்க மேட்டழகிய சிங்கரை பார்த்தீங்கன்னா ஒரு உன்னதமான சூட்சமம் புரி ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா அது அடியனுக்கு உணர்த்தினார் அவர். ஒரு கை அங்கேருந்து அபயம் கொடுக்கறது, இன்னொரு கை இறங்கியோட வயிற்றுள்ள விட்டு அவன் குடலெல்லாம் கிழிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கு. இது ரெண்டு காட்டுறார். என் பக்தாளுக்கு நான் என்னைக்கும் அபயம் சரணஞ்சவாளை கைவிட மாட்டேன். அதான் என் பக்தாளை யாராவது இம்சை பண்ணாலும் அவன் இரண்யன் கதி தாண்டா உனக்குன்னு காட்டுறார். இதுதான் மேட்டழகிய சிங்கரோட தாற்பயம், மிகப்பெரிய இது. இந்த கோவில கருத்துறை மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்கு. இங்கதான் ராமானுஜரும் யக்னமூர்த்தியும் பதினெட்டு நாள் வாதிட்டா, சமயவாத போர் நடந்தது.
சுவாமி தேசிகன் வாழ்வில் நடந்த அற்புதங்கள் பல பல. ஒரு ராத்திரியில ஸ்ரீரங்கத்துல ஒரு பண்டிதர்கள் வந்து இவர்கிட்ட சவால் விட்டாராம். ஒரு தடவை பாதுகா சகஸ்ரம் தோன்றின வரலாறு இது. பண்டிதர்கள் வந்து சவால், ஒரு பண்டிதர் வந்து சவால் விட்டாராம் அவர்கிட்ட வந்துட்டு, இந்த மாதிரி நீங்க இந்த மாதிரி வந்து ஒரு ராத்திரியில ஆயிரம் ஸ்லோகத்தை எழுதி முடிக்க முடியுமா அப்படின்னு சவால் விட்டாராம். சுவாமியும் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கிலும் வல்லவர் சுவாமி நிகமாந்த மகாதேசிகன். அவர் என்ன பண்ணார்னா, குறிப்பா அன்னைக்கு ராத்திரி உட்காந்து ஆரம்பிச்சாலாம். இந்த பண்டிதர் எவர் சவால் விட்டாரோ அவருக்கு தொண்ணூறு நாற்பத்தி ஏழு ஸ்லோகங்களுக்கு மேல எழுத முடியலையா. ஆனா சுவாமி தேசிகன் ஒரே ராத்திரியில ரங்கநாதருடைய திருவடி சடாரி மேல இருக்கக்கூடிய பாதுகை மேல ஆயிரம் ஸ்லோகங்களை ஒரே ராத்திரியில ஏற்றி முடிச்சாராம். இதை கண்டு இந்த அந்த யார் வந்து இவர்கிட்ட சவால் விட்டாரா அந்த கவி அவர் தம்முடைய தோல்வியை ஒப்புக்கொண்டாராம். இந்த பாதுகா சகஸ்ரத்தை படிக்கிறவாளுக்கு எந்தவித பயம் வியாதி எதுவும் வராது. ஸ்ரீரங்கத்துல இன்னும் கூட சரி எம்பெருமானுடைய திருவடி சுவாமி ரங்கநாத நம்பெருமானோட திருவடியை சேவிக்கலாம் உள்தேசிகன் சன்னதியில. அந்த இடத்துலதான் அவர் அவர் வந்து பாதுகா சகஸ்ரத்தை மனனம் பண்ணார். தாயார் வந்து இதை கண்டு உகந்து அவருக்கு சர்வதந்திர ஸ்வதந்திரர் அப்படிங்கிற நாமத்தை பிரித அளித்தாளாம். பெருமாள் பெருமாள் இவருக்கு கவிதார்க்கிக சிம்மம் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தாராம் பெரிய பெருமாளான ரங்கநாதர். இதனால இந்த மெக்னம் அப்பஸ் அவருடைய ஒர்க் வந்து மெக்னம் அப்பஸ் பாதுகா சகஸ்ரம்.
அது மட்டும் இல்ல, பெரிய கோயிலோட சிறப்புகளை சொல்லிண்டே போலாம். அதாவது இன்னொன்னு என்னன்னா வந்து பெருமாள் வந்து பெருமாள் வந்து பெரிய பெருமாள் என்கிற ரங்கநாதர், ஸ்ரீ ரங்கநாதர் புஜங்க சயனம் பள்ளி கொண்ட திருக்கோலம், தாயார் ரங்கநாயகி தாயார் என்கிற பெரிய பிராட்டியார், உற்சவர் நம்பெருமாள் என்கிற அழகிய மணவாளன் ஸ்ரீதேவி பூமாதேவியோட. அடுத்தது விமானம் தலவிருட்சம் வந்து வில்வ மரம், புன்னை மரம். வில்வ மரம்ன்றது இந்த தாயார் கலாப காலத்துல அந்த உள்ள வந்து வச்ச பெரும் இடம். அதுக்கு ஏற்பது போலவே வந்து அந்த வில்வ மரமும் இருக்கு. ஆனா ஒரிஜினல் ஸ்தலவிருட்சம் வந்து புன்னை மரம் சந்திர புஷ்கரணி கிட்ட இருக்கு. அடுத்தது வந்து இது தீர்த்தம் வந்து காவேரி, கொள்ளிடம், சந்திர புஷ்கரணி, இதெல்லாம் வந்து விமலா விமலாகிருதி தீர்த்தம், பத்ர தீர்த்தம், இதெல்லாம் வந்து புஷ்கரணிகள். ஏழு புஷ்கரணி மொத்தம். விமானம் வந்து பிரணவாகார விமானம். கஷேத்திரம் சுயம்பக்த கஷேத்திரம், பெருமாள் சுயம்பு முதல் சுயம்பு பக்த கஷேத்திரங்கள்ல ஒண்ணு ஸ்ரீரங்கம். ஸ்ரீமதே ரங்காய நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
மாரிமலை முழஞ்சில் அப்படின்னு அந்த பாசுரம் ஆரம்பிச்சதுலேருந்து the travel was marvellous. ஒவ்வொரு லைன்லேயும் சரி அவ்வளவு அற்புதமான காட்சிகள் நாங்கள் விஷுவலைஸ் பண்ணோம். பிரம்மாக்கு எப்படி பிரணவாகார விமானம் கிடைச்சிது, அங்கேருந்து வந்து இக்ஷவாகு வம்சத்துக்கு எப்படி போச்சு, இக்ஷவாகு வம்சத்துலேருந்து விபீஷண ஆழ்வார்க்கு ராமர் எப்படி அதை கொடுத்தார், அது மட்டும் இல்லாமல் திருவரங்கத்துக்கு பெருமாள் எப்படி வந்தார், கிளிச்சோழன் எப்படி அந்த பெருமாளை மறுபடியும் பிரதிஷ்டை பண்ணா, என்னென்னலாம் சன்னதி இருக்கு, கம்பநாட்டாழ்வான் ராமாயணம் எழுதும் போது இரணியவதை படலத்துல நிருசிம்ஹன் எப்படி அனுகிரகம் பண்ணா, சுவாமி தேசிகனுடைய சிறப்பு, அவருக்கு கவிதார்க்கிக சிம்ஹம் அப்படின்ற பட்டம், அவர் பாதுகா சகஸ்ரம் எழுதின நிகழ்வு, எம்பெருமானோருடையவரான ராமானுஜருடைய வாதம், அவருடைய சிறப்பு, இதை மாதிரி இன்னும் நிறையா சொல்லிகிட்டே போகலாம். இது எல்லாத்தையுமே எங்கள் எல்லாராலையும் விஷுவலைஸ் பண்ண முடிஞ்சது. இன்னும் நிறைய நேரம் கேட்டுட்டே இருக்கணும் போல இருந்தது இன்னியோடைய திவ்யதேச வைபவத்தை. அதனால தான் இந்த கோவிலுக்கு பெரிய கோவில், பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார் அப்படின்னு சொல்கிறோம். ஆஞ்சநேயருக்கும் விபீஷணாழ்வாருக்கும் அங்கே இருக்கிற சந்நிதி, எந்தெந்த தாயார்லாம் அங்கே சேவை சாதிக்கிறா, எந்த ஆச்சாரியர்களுக்கெல்லாம் இந்த திருவரங்கம் அவதார ஸ்தலமாக அமைஞ்சிருக்கு, ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ எக்ஸ்ட்ராடினரியான எபிசோடா இது அமைஞ்செடுத்து. நிருசிம்மனுக்காகவே ஒரு பாசுரம், அதுல வந்து திருவரங்கம் அப்படின்ற திவ்ய தேசத்தை குறிப்பிட்டிருக்கா. இந்த திருவரங்கத்துல மேட்டழகிய சிங்கர் பண்ணிட்டு இருக்கிற அனுகிரகம், இது எல்லாமே இன்னியுடைய Marghazi Malar நிகழ்ச்சியை இன்னும் சிறப்பு படுத்திடுத்து. தாயார் பெருமாள் அனுகிரகத்தால எவ்வளவு நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுட்டோம். வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், இன்னியோடைய திருப்பாவையில் திவ்யதேசம் நிகழ்ச்சி வாஸ் ஸோ அமேசிங். நீங்கள் எல்லாரும் இந்த ட்ராவலை ரொம்ப நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். Varun Srivatsanக்கு நன்றி அப்படின்ற வார்த்தை போறவே போறாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் அவ்வளவு அழகா நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு திருப்பாவை எபிசோடையும் அமைச்சு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கார். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற திருப்பாவை பாசுரங்கள், திவ்யதேச வைபவம் எல்லாத்தையும் எல்லாரும் கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்கோ. நிருசிம்ஹ பெருமாள் நம்ம எல்லாரோடையும் எப்பயுமே இருந்துட்டு அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா இன்ஸ்டண்ட்டாக கூட்டவனே ஓடி வந்துடுவான் நிருசிம்ஹன். நம்ம எல்லாரோடையும் எப்பயுமே இருந்துட்டு அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம எல்லாரும் நன்னா இருக்கணும், லோகக்ஷேமமாக இருக்கணும்னு அந்த பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்னைக்கு சாயந்தரம் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சி வருது. அதில் என்ன சிறப்பு நிகழ்ச்சி வரப்போகிறது அதையும் எல்லாரும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கோ. மீண்டும் இன்று மாலை கதவிருக்ஷாவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.